சர்வீஸ் ரோடு தான் கடுப்பாகுது. அப்படியே எங்கள் அப்பா முருகா முருகா போச்சுடா, ஃபுல்லாக டேமேஜ் தான். நண்பர்களே வரக்கூடிய பார்த்து வாங்க. ஃபுல்லாக பாருங்க, அடிப்படுத்து கீழே எல்லாம் எல்லாமே பள்ளமாயிட்டு இருக்குது. இன்னும் காரில் வரவங்க பார்த்து நிதானமாக வாங்க. சர்வீஸ் ரோடு பிரிட்ஜு வேலை நடக்கிற இடத்துல ஃபுல்லாக மழை பெஞ்சு ஃபுல்லாகவே பாருங்க, கார் ஒன்று பிரேக் டவுன் ஆகி நிற்கிது. இப்போ நம்ம வண்டியை பார்த்தீங்கன்னா கீழே உராஞ்சிது பாருங்க. சுத்தமாக சும்மா எல்லாம் மண்ணாது கொட்டினா தான் நாளைக்கு இருக்க இருக்க பெரிய பள்ளமாகி நிற்குது நண்பர்களே. பம்பரை கீழே உராயுது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் தாண்டி இது பரவாயில்ல நண்பர்களே. இன்னும் இதுக்கு முன்னாடி வேப்பூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெரும் ஜல்லிக்கல்லாவே இருக்குது. இது ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆரம்பத்தில் தான் கொஞ்சம் இருக்குது. அந்த பக்கம் ஃபுல்லாகவே டேமேஜ் தான். நான் கூட அதை தூங்க அங்கே டருக்குன்ன உடனே திக்கிடி ஏன் உட்காந்துரு. ஏவா தரணுன்ன உடனே எப்படி ஏறிட்டாரு, மக்களாகி போயிட்டாரு. ஏ குரா, அதெல்லாம் வந்து நம்ம நம்ம பார்க்காத சபரிமலையா. இதில் எந்த பள்ளத்தில் விடுறது? கடவுளே கடவுளே, எதில் விடுறதுன்னே தெரியல. குண்டும் குழி காலுக்கு மெத்தை. குரு அந்த பாட்டை கொஞ்சம் போடு.
குண்டும் குழியும் கண்ணுக்கு
குண்டும் குழி கண்ணுக்கு வெளிச்சம், கல்லு முள்ளு காலுக்கு மெத்தை.
கல்லும்
அந்த கதையாக இருக்குது இப்போ ரோடு.
இல்லை வேறு சைடில் ஆறு அடிக்குது. நீ கதவு தந்துண்ணா, கதவு தந்துரு.
ஆ
டோர் சுத்தமாக மூடிக்குது, கண்ணாடி அப்படியே மூடிடுச்சு பாரு. கதவு தந்துரு. ஏன்னா ரொம்ப ஐஸ் மாதிரி இருக்குது மழை. கண்ணாடி சுத்தமாக ட்ரை ஆகி போகுது. ஜன்னலை கதவு மூடின உடனே கண்ணாடி ஃபுல்லாகி போகுது. அப்படியே
கூலிங் அந்த அளவுக்கு
ஃபுல்லாக ஐஸ் கட்டி மழை மாதிரி இருக்குதுப்பா. ரொம்ப சில்னஸ். எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. குத்து மதிப்பாக ஓட்டிக்கிறோம். எங்க ஊரு குத்து மதிப்பாக எங்கே பள்ளக்குதுனே தெரில. பாவம் என்னவோ இந்த வேலை இப்போ தான் உண்மையிலே குரு தறி நிற்கிறது. நம்ம தறியோட மதிப்பு எனக்கு இப்போ தான் தெரியுது. ஓப்பனாக சொல்கிற பேர், நம்ம பாட்டு காலாட்டின்னு கம்முன்னு ரூம் உள்ள இருந்திருப்போம். நீ இந்த வேலைக்கு வந்துட்டு இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம தறியை நிற்சிருக்கலாம்னு தோணுது. என்ன சொல்ல குரு, யாரும் பதில் சொல்ல வேண்டியதில்லை பாரு. இந்த பள்ளத்தில் கிள்ளத்தில் மழையில் உலகமே தூங்குது. மழையில் இந்த ராத்திரியில் பேர் கதற கதற அடிக்கிட்டாங்குது. உண்மையிலே இப்போ தான் எனக்கு தெரியோட அருமை தெரியுது. அட போட இடம் லீவுனா கது வச்சு சாத்திட்டு கம்மு வீட்டுக்கு போடலாம் கம்முன்னு. எங்கே போகிறது? வீரமாட்டியில் குளிக்கிற போ அப்படின்றாங்க. எங்கே போகிறது? ஒன்றுமே இல்லை. என்ன அநியாயத்துக்கு நேற்று ராத்திரி ஃபுல்லாக மழையில் போச்சு, இன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக மழையில் வந்துக்குது. அது கொஞ்சம் கூட பொறுமையெல்லாம் பெய்யல மழை.
தொடர்ந்து பெய்யுது.
இப்போ நேற்று நைட்டு ஃபுல்லாக மழைப்பா. நான் ஃபுல்லாக மழையில எதிராக வந்தேன். நேற்று
நைட்டு தான் வந்து அதான் சாஞ்சிருச்சு.
காலைல ஒம்பது மணிக்கு தான் வந்து சேர்ந்தேன். நானா அஞ்சு மணிக்கெல்லாம் செய்யார வேண்டாம் வெடிகாலம்.
ஆ
கூட வந்த வண்டி பிரேக் டவுன் ஆகி போச்சு திண்டிவனத்தில்.
ஆ ஆ
மறுபடியும் திண்டிவனம் செய்யாறுலேருந்து வந்து அந்த வண்டியில் இருக்கிறவங்களை ஏற்றின்னு செய்யாறு வந்தேன் மறுபடியும் நான்.
ஆ ஆ ஆ.
ஆ வர விட்றோம். அப்படியே நம்ம பைபாஸ் ரோடு போல் இந்த சர்வீஸ் ரோடு வரும்போது தான் டென்ஷன் ஆகுது. இன்னொன்று இருக்குது என்னத்தையும் சொட்டை ஆகிட்டுக்குதுப்பா. ம்.